அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 102. நாண் உடைமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1011 கருமத்தால் நாணுதல் நாணுத் திருநுதல். நல்லவர் நாணுப் பிற. தீமைசெய்ய அஞ்சுவதே நாணமாகும். அழகிய நெற்றியுடையை குடும்பப் பெண்ணின் வெட்கம் வேறுவகை. 1012 ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல. நாணுடைமை மாந்தர் சிறப்பு. உணவு உடை மக்கட்பேறு உயிர்களுக்கான தனிச்சிறப்பல்ல. வெட்கப்படும்தன்மையே நன்மக்களின் சிறப்பு. 1013 ஊனைக் குறித்த உயிரெல்லாம் நாணென்னும் நன்மை குறித்தது சால்பு. அனைத்துஉயிர்களும் உடலை இருப்பிடமாகக் கொண்டவை. நற்குணம் நாணத்தை இருப்பிடமாகக் கொண்டது. 1014 அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடு நடை. சான்றோருக்கு அணிகலனாகிய நாணம் இல்லாதபோது பெருமித நடையும் நோயன்றோ. 1015 பிறர்பழியும் தம்பழிபோல் நாணுவார் நாணுக்கு உறைபதி என்னும் உலகு. மற்றவர் குற்றத்திற்கும் தனது குற்றம்போல நாணுபவர் நாணம் தங்குமிடமென உலகம் சொல்லும். 1016 நாண்வேலி கொள்ளாது மன்னோ வியன்ஞாலம் பேணலர் மேலா யவர். நாணமாகிய வேலியைக் காவலாகக் கொள்ளாது உயர்ந்தவர் பரந்துலகில் வாழவிரும்ப மாட்டார். 1017 நாணால் உயிரைத் துறப்பர் உயிர்ப்பொருட்டால் நாண்துறவார் நாணாள் பவர். நாணம் மிக்கவர் நாணத்தால் இறப்பாரேயன்றி உயிர்வாழ்வதற்காக நாணத்தை விடமாட்டார். 1018 பிறர்நாணத் தக்கது தான்நாணான் ஆயின் அறம் நாணத் தக்கது உடைத்து. பிறர் நாணக்கூடியதைத் தான் நாணாது செய்வது அறமே நாணி நீங்கும் செயலாகும். 1019 குலஞ்சுடும் கொள்கை பிழைப்பின் நலஞ்சுடும். நாணின்மை நின்ற கடை. கொள்கை தவறினால் குடும்பத்தைக் கெடுக்கும். நாணமில்லாமை நன்மையாவற்றையும் கெடுக்கும். 1020 நாணகத்து இல்லார் இயக்கம் மரப்பாவை. நாணால் உயிர்மருட்டி அற்று. மனதில் நாணமற்றவரின் வாழ்க்கை மரபொம்மையைக் கயிற்றாலாட்டி மயக்கியது போன்றது. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.